நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களை பாடியவர். பதினாறு இந்திய மொழிகளிலும் பாடியவர். ஆறு முறை சிறந்த பாடகருக்கான தேசிய விருதுகளை பெற்றவர். ஆந்திர மாநிலத்தின் இருபத்தி ஐந்து நந்தி விருதுகளையும் கர்நாடகா, தமிழ்நாடு அரசு மாநில விருதுகளையும் பெற்றவர். பிலிம்பேர் விருது, ஆறு தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகள் என பல விருதுகளையும் பெற்றவர். உலக அளவில் அதிக எண்ணிக்கையிலான பாடல்களை பாடியதற்காக கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தவர். இந்திய அரசின் கௌரவ விருதான பத்மஸ்ரீ விருது, பத்ம விபூஷன் விருது என பல விருதுகளையும் பெற்றவர். பல திரைப்படங்களிலும் நடித்தவர். மாபெரும் பாடகர், நடிகர் எஸ் பி பாலசுப்பிரமணியம் அவர்களின் வரலாறை காணலாம். எஸ் பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி தெலுங்கு குடும்பத்தைச் சேர்ந்த எஸ்பி சாம்பமூர்த்தி சகுந்தலாம்மா தம்பதியருக்கு மகனாக சென்னை மாகாணம் நெல்லூர் மாவட்டம் கொனடம்பேட்டை என்னும் இடத்தில் பிறந்தார். அப்போது அது சென்னை மாகாணமாக இருந்தது. தற்போது ஆந்திர மாநிலத்தில் இருக்கிறது. இவருடைய தந்தை சாம்பமூர்த்தி அவர்கள் அரிகதை காலட்சேப கலைஞராவார். இவருடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரர்களும் ஐந்து சகோதரிகளும் இருக்கின்றனர். இவர்களில் பாடகி எஸ் பி சைலஜா இளைய சகோதரியாவார். மகன் எஸ்பிபி சரணும் பிரபலமான பாடகரும் நடிகரும் தயாரிப்பாளரும் ஆவார். எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் இசை ஆர்வத்தை இளம் வயதிலேயே வளர்த்து தன் தந்தை அரிகதை வாசிக்கும் பொழுது கவனித்து ஹார்மோனியம், புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவிகளை வாசிக்கவும் தேர்ச்சி பெற்றார். இவர் பொறியாளர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனந்தபூர் ஜே என் டி யு பொறியியல் கல்லூரியில் மாணவராக சேர்ந்தார். குடற்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எஸ் பி பாலசுப்பிரமணியம் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு சென்னையில் உள்ள பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து படித்தார். இசையில் அதிக நாட்டம் கொண்ட எஸ் பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் கல்லூரியில் படிக்கும் போதே பல பாடல் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சென்னையை மையமாக கொண்ட தெலுங்கு கலாச்சார நிறுவனம் நடத்திய இசை நிகழ்ச்சியில் பாடி முதல் பரிசையும் பெற்றார். ஆரம்ப காலத்தில் மெல்லிசை குழு ஒன்று நடத்தி வந்தார். இசைக்குழுவில் அனிருத்தா, இளையராஜா, பாஸ்கர், கங்கை அமரன் போன்றோர் பங்கு பெற்றிருந்தனர். இவர்களோடு சேர்ந்து எஸ்பிபி இசை நிகழ்ச்சிகளையும் நாடக கச்சேரிகளில் பாடல்கள் பாடுவதையும் வழக்கமாக கொண்டிருந்தார். எஸ்பி கோதண்டபாணி, கண்டசாலா ஆகியோர் நடுவராக இருந்து பங்கு பெற்ற பாடல் போட்டியில் சிறந்த பாடகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடிக்கடி இசையமைப்பாளர்களை சந்திப்பதும் பட வாய்ப்பு கேட்பதுமாக இருந்த இவருக்கு முதல் போட்டி பாடல் பி பி ஸ்ரீனிவாஸ் பாடிய நிலவே என்னிடம் நெருங்காதே என்ற பாடலாகும். பி பி ஸ்ரீனிவாஸ் இவருக்கு தெலுங்கு, தமிழ், இந்தி, கன்னடம், மலையாளம், சமஸ்கிருதம், ஆங்கிலம், உருது போன்ற பல மொழிகளில் தனது பாடல்களை எழுதி கொடுத்துள்ளார். எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் பின்னணி பாடகராக முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஸ்ரீ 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 மரியாத ராமண்ணா என்ற தெலுங்கு திரைப்படத்திற்காக எஸ்பி கோதண்டபாணியின் இசையில் பாடினார். இந்த பாடல் பதிவான எட்டாம் நாளில் கன்னடத்தில் நக்கரே அதே ஸ்வர்க என்ற திரைப்படத்திற்காக பாடினார். இவரது முதலாவது தமிழ் பாடல் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் எல் ஆர் ஈஸ்வரியுடன் ஓட்டல் ரம்பா என்ற திரைப்படத்திற்காக பாடிய அத்தானோடு இப்படி இருந்து எத்தனை நாளாச்சு என்பதாகும். ஆனால் இந்த திரைப்படம் வெளிவரவில்லை. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சாந்தி நிலையம் படத்தில் வரும் இயற்கை என்னும் இளைய கண்ணே ஏங்குகிறாய் உறவை எண்ணி என்ற பாடலை ஜெமினி கணேசனுக்காக பாடினார். ஆனால் இந்த படம் வெளிவரும் முன்பே எம்ஜிஆருக்காக அடிமை பெண் திரைப்படத்தில் பாடிய ஆயிரம் நிலவே வா ஓர் ஆயிரம் நிலவே வா பாடல் வெளிவந்தது. இதுவே இவர் பாடி வெளிவந்த முதலாவது திரைப்படமாகும். எஸ் ஜானகியுடன் இவர் பாடிய முதலாவது பாடல் கன்னிப்பெண் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த அந்த படத்திற்காக பௌர்ணமி நிலவில் பனிவிழும் இரவில் என்ற பாடலாகும். இதன் பின்னர் இவர் ஜி தேவராஜனால் கடல் பாலம் என்ற திரைப்படம் மூலம் மலையாள திரைத்துறைக்கும் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த சங்கராபரணம் என்ற திரைப்படத்திற்காக பாடல்களை பாடியதன் மூலம் உலக அளவில் பிரபலமானார்.
சங்கராபரணம் தெலுங்கு திரையுலகில் சிறந்த திரைப்படமாக கருதப்படுகிறது. கே விஸ்வநாத்தின் இயக்கத்தில் வெளிவந்து விஸ்வநாத் பாலசுப்பிரமணியத்தின் பெரியப்பா மகனாவார். இந்த திரைப்படத்தின் பாடல்கள் அனைத்தும் கே வி மகாதேவனால் கர்நாடக இசை மெட்டுக்களில் உருவாக்கப்பட்டது. பாலசுப்பிரமணியம் முறையாக கர்நாடக இசையை கற்கவில்லை என்றாலும் கேள்வி ஞானத்தை வைத்து சங்கராபரணம் பாடல்களை பாடினார். இந்த திரைப்படத்திற்காக இவர் தனது முதலாவது சிறந்த ஆண் பின்னணி பாடகருக்கான தேசிய திரைப்பட விருதையும் பெற்றார். இவரது முதலாவது இந்தி மொழி திரைப்படம் ஏக் துஜே கே லியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது. இவருக்கு இரண்டாவது தேசிய விருதையும் பெற்றுக் கொடுத்தது. கே பாலச்சந்தர் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். மாபெரும் வெற்றி படமாக அது இந்தியில் பேசப்பட்டது. பாலசுப்பிரமணியம் அவர்கள் தமிழ் திரைப்படங்களுக்கு நிறைய பாடல்களை பாடினார். குறிப்பாக இளையராஜாவின் இசையில் எஸ் ஜானகியோடு இணைந்தும் தனித்தும் சக பின்னணி பாடகர்கள் மற்றும் பாடகிகளுடன் சேர்ந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் இறுதி மூலம் எண்பதுகளிலும் பல பாடல்களை பாடினார். தமிழ் திரை இசையில் இளையராஜா, பாலசுப்பிரமணியம், ஜானகி இணைப்பில் வெற்றி பாடல்கள் நிறைய வந்தன. இவற்றில் கர்நாடக இசையமைப்பில் வெளியான சலங்கை ஒலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளியானது. இந்த பாடல்களுக்கு இளையராஜாவும் பாலசுப்பிரமணியமும் தேசிய விருதுகள் பெற்றனர். சிப்பிக்கல் முத்து என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலும், உருத்தி ரவினா என்ற தெலுங்கு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இவர்கள் இருவருக்கும் மீண்டும் தேசிய விருதுகளை பெற்றுக் கொடுத்தன. இளையராஜா மட்டுமல்லாது இடைக்காலத்தில் இசையமைத்த எல்லா இசையமைப்பாளர்களின் இசையிலும் பின்னணி பாடியிருக்கிறார் எஸ் பி பாலசுப்பிரமணியம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் பாலசுப்பிரமணியம் பாலிவுட் நடிகர் சல்மான் கானுக்கு பின்னணி பாடி வந்தார். மைனே பியார் கியா இந்தி படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். இந்த திரைப்படத்தில் எல்லா பாடல்களையும் இவரே பாடினார். பிலிம்பேர் விருதினையும் இவருக்கு வாங்கி கொடுத்தது இந்த திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலும் காதல் ரசனையோடு கானின் அதாவது திரைப்படங்களுக்கு பாடினார். சல்மான் கானின் திரைப்படங்களுக்கு பல பாடல்களையும் பாடினார். இவற்றில் குறிப்பிடத்தக்க ஹம் ஆப்கே ஹைன் கவுன் திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. இந்த படத்தில் லதா மங்கேஷ்கருடன் இவர் பாடிய திதி தேரா தேவுடு தீவானா பாடல் மிகவும் பிரபலமானது. இவற்றின் மூலம் எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் இந்திய அளவில் மிகச்சிறந்த பின்னணி பாடல்களில் ஒருவராக இனம் காணப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இசையமைப்பாளர்களான Deva, Vidyasagar, M M Keeravani, S A Rajkumar, Bharadwaj போன்றோரின் இசையில் நிறைய பாடல்களை பாடினார். ஆனால் மிகப்பெரிய வெற்றி என்று சொன்னால் அது AR ரஹ்மான் இசையில் பாடிய பாடல்களாகும். ஏ ஆர் ரஹ்மானின் முதலாவது படமான ரோஜா திரைப்படத்தில் மூன்று பாடல்களையும் பாடினார். இதற்கு பிறகு நிறைய பாடல்களை ரஹ்மானின் இசையில் நீண்ட காலமாகவும் பாடி வந்தார். புதிய முகம் திரைப்படத்தில் ஜூலை மாதம் வந்தால் பாடலை அனுபவமாவோடு பாடினார். கிழக்கு சீமையிலே திரைப்படத்தில் மானுத்து மந்தையிலே மாங்குட்டி பாடல் நாட்டுப்புற நடையில் வித்தியாசமாக பாடினார். டூயட் படத்தில் ஏறத்தாழ எல்லா பாடல்களையும் பாடினார். மின்சார கனவு திரைப்படத்தில் தங்கத் தாமரை மகளே பாடலுக்காக சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருது இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிடைத்தது. இதுதான் இவருக்கு கிடைத்த ஆறாவது தேசிய விருதாகும். பாலசுப்பிரமணியம் அவர்கள் இசையமைப்பாளர் அம்சலேகாவின் இசையில் கன்னட திரைப்படங்களுக்கு பாடல்கள் பாடியுள்ளார். அம்சலேகாவின் பருவகாலம் ஒரு வெற்றி படமாக அமைந்தது. நிறைய பாடல்களை அம்சலேகாவின் இசையில் பாடினார். இவருடைய ஐந்தாவது தேசிய விருது அம்சலேகாவின் இசையில் பாடியதற்காக கிடைத்தது. கனயோகி பஞ்சக்கரி காவாயி என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியானது. இந்த திரைப்படத்தில் உமண்டு குமண்டு பாடலுக்காக சிறந்த பின்னணி பாடகருக்கான இந்திய தேசிய விருது அம்சலேகாவின் இந்துஸ்தானி இசையில் பாடியதன் மூலம் பெற்றார். இரண்டாயிரம் ஆண்டிற்கு பிறகு இளைய தலைமுறை இசையமைப்பாளர்களான Yuvan Shankar Raja, Karthik Raja, Harris Jayaraj, T Imman, G V Prakash Kumar, Nivas K Prasanna, Anirudh, Ravichandran, Premji Amaran போன்றோரின் இசையமைப்பிலும் பாடினார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான சென்னை எக்ஸ்பிரஸ் திரைப்படத்தில் நடிகர் ஷாருக்கானுக்காக விஷால் சேகரின் இசையில் நிக்கல் நா சாயி சென்னை எக்ஸ்பிரஸ் என்ற தலைப்பு பாடலை பாடியுள்ளார். இந்த பாடல் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இவர் இந்தி திரையிசையில் பாடியதாகும். பாலசுப்பிரமணியம் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்திற்கு ஆந்திர மாநிலத்தின் தூதராக நியமிக்கப்பட்டார். இவர் மதங்களை கடந்து பக்தி பாடல்கள் பலவும் பாடியுள்ளார். இதற்காக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான கேரள அரசின் அறிவராசனம் விருது பெற்றார். இரண்டாயிரத்தி இருபதில் மே மாதத்தில் கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று சூழலில் பணியாற்றும் சுகாதார பணியாளர்கள், மருத்துவர்கள், இராணுவத்தினர், காவல்துறையினர் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் மூலமாக இளையராஜாவின் இசையில் பாரத் பூமி என்ற பாடலை பாடி வெளியிட்டார். இந்த காணொலி பாடலை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மே முப்பதில் இளையராஜா இந்தி, தமிழ் மொழிகளில் அவரது அதிகாரப்பூர்வ யூடியூப் கணக்கில் சேனலில் வெளியிட்டார்.
கமலஹாசன் அவர்கள் தமிழில் நடித்த மன்மத லீலை தெலுங்கு மொழி மாற்றம் செய்யப்பட்ட போது கமலஹாசனுக்காக இரவல் குரல் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து கமலஹாசனுக்காக நூற்றி இருபது தெலுங்கு திரைப்படங்களில் பின்னணி குரல் கொடுத்துள்ளார். அத்துடன் ரஜினிகாந்த், விஷ்ணுவர்தன், சல்மான் கான், பாக்யராஜ், மோகன், அனில் கபூர், கிரீஷ் கர்னாட், ஜெமினி கணேசன், அர்ஜுன், நாகேஷ், கார்த்திக், ரகுவரன் ஆகியோருக்கும் பல்வேறு மொழி படங்களில் இரவல் குரல் கொடுத்துள்ளார். தெலுங்கு தசாவதாரம் படத்தில் மொத்தம் பத்து கதாபாத்திரங்களில் ஏழு பாத்திரங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்து சாதனை புரிந்தார். அன்னமையா, ஸ்ரீ சாயி மகிமா ஆகிய திரைப்படங்களுக்காக இவருக்கு சிறந்த பின்னணி குரலுக்காக நந்தி விருது வழங்கப்பட்டது. ஸ்ரீ ராம ராஜ்யம் தமிழ் திரைப்படத்திற்காக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் நந்தமுரி பாலகிருஷ்ணாவுக்காக இரவல் குரல் கொடுத்தார். காந்தி தெலுங்கு திரைப்படத்தில் பென் கிங்ஸ்லிக்காக இரவல் குரல் கொடுத்துள்ளார். தெலுங்கு உண்மை நிலை நிகழ்ச்சி தொலைக்காட்சி நிகழ்ச்சியான படுதா தீயஹாவா பாலசுப்பிரமணியம் தெலுங்கில் அந்த நிகழ்ச்சியை வழங்கினார். இது இவரது தொலைக்காட்சி அறிமுகத்தை குறித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் தொடங்கி ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவிலிருந்து பாடும் திறமைகளை வெளிப்படுத்திய பெருமைக்குரியது. உஷா, கௌசல்யா, கோபிகா பூர்ணிமா, மல்லிகார்ஜுன், ஹேமச்சந்திரா, என் சி கருண்யா, ஸ்மிதா போன்ற தெலுங்கு பாடகர்கள் நிகழ்ச்சியில் அறிமுகமானார் ஆயினர். கன்னட உண்மை நிகழ்ச்சி தொலைக்காட்சி நிகழ்ச்சியான ஏத்தும்பி ஹடுவேணுவையும் இவர் தொகுத்து வழங்கினார். பதலனி உண்டி, எண்டோரோ, மகானு பக்லுலு மற்றும் ஸ்வரப்பிரஷேகம் போன்ற பிற நிகழ்ச்சிகளிலும் பாலசுப்பிரமணியம் கலந்து கொண்டார். தமிழகத்தில் உண்மை நிலை நிகழ்ச்சி, அதாவது லைவ் தொலைக்காட்சி, விஜய் தொலைக்காட்சியின் இசைவானில் இளையநிலா, ஏஆர் லட் சூப்பர் Singer நிகழ்ச்சியிலும் பங்கெடுத்தார். எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் தென்னிந்திய மொழிகளில் எழுபதுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் இவர் நடித்தும் இருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் இந்தி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இந்த நான்கு மொழிகளில் நாற்பத்தைந்து திரைப்படங்களுக்கு மேல் இசையும் அமைத்துள்ளார். நாற்பதாயிரம் பாடல்களை பாடி கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருக்கிறார். ஆறு முறை சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதினையும் பெற்றிருக்கிறார். எஸ்பிபி அவர்கள் முறையாக கர்நாடக இசையை பயின்றது இல்லை என்றாலும் சங்கராபரணம் என்ற படத்தில் கர்நாடக இசையில் அமைந்த பாடலுக்காக தேசிய விருதும் பெற்றார். இதுவரை தேசிய விருதினை நான்கு மொழிகளுக்கு பெற்ற ஒரே திரைப்பட பின்னணி பாடகர் இவராவார்.
பிலிம்பேர் விருதினை ஒரு முறையும் பிலிம்பேர் விருது மூன்று முறையும் பெற்றுள்ளார். மேலும் தமிழக மற்றும் கர்நாடக அரசுகளின் பல மாநில விருதுகளும் ஆந்திர அரசின் நந்தி விருதினை இருபத்தைந்து முறையும் பெற்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றிருக்கிறார். எஸ்பிபி எந்த பாடகரும் செய்யாத சாதனைகளை இந்திய திரை இசையில் செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி கர்நாடக பெங்களூரில் உள்ள பதிவரங்கில் காலை ஒன்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை ஒரே நாளில் இருபத்தோரு பாடல்களை கன்னட மொழி இசையமைப்பாளர் உபேந்திர குமாருக்காக பாடி சாதனை செய்துள்ளார். மேலும் தமிழ் மொழியில் பத்தொன்பது பாடல்களையும் ஒரே நாளில் இந்தி மொழியில் பதினாறு பாடல்களையும் ஆறு மணி நேரத்தில் பாடி சாதனை செய்திருக்கிறார். இவைகளெல்லாம் இவருடைய குறிப்பிடத்தக்க சாதனைகளாகும். இந்திய திரையிசையில் செழுமையான வாழ்க்கையை மிக கடின உழைப்பால் உருவாக்கி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இணைந்து தமிழ் மற்றும் மலையாள மொழி படங்களையும் பாடியுள்ளார். தமிழ் திரைப்பட நடிகர்களான எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் என பல நடிகர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பின்னணி பாடியுள்ளார். இவர் அப்பொழுது பிரபலமாக இருந்த பின்னணி பாடகிகளான பி சுசீலா, எஸ் ஜானகி, வாணி ஜெயராம் மற்றும் எல் ஆர் ஈஸ்வரி இவர்களோடு பல ஜோடி பாடல்களையும் பாடியுள்ளார். தென்னிந்திய திரை இசையில் வெற்றி கூட்டணியான இளையராஜா, எஸ்பிபி, எஸ் ஜானகி கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் கடைசியில் உருவானது. பாலசுப்ரமணியம் அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவருடைய மனைவி பெயர் சாவித்திரி, மகள் பல்லவி, மகன் எஸ்பிபி சரண். இவரும் பின்னணி பாடகர், நடிகர், சின்னத்திரை தொடர் நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்டு சினிமாவில் வளர்ந்து வருகிறார். எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி அன்று கோவிட் நைன்டீன் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சில நாட்களில் மோசமடைந்த அவரது உடல்நிலை பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக சகஜ நிலைக்கு வந்தது. வாய் வழியே சாப்பிடும் அளவுக்கு இவருடைய உடல்நிலை தேறியது. ஆனால் திடீரென்று இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி அன்று இவருடைய உடல்நிலை மீண்டும் மோசமடைந்ததைத் தொடர்ந்து இவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று இவருடைய உயிர் மதியம் ஒன்று நான்கு மணிக்கு பிரிந்தது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்திய சினிமாக்களில் தன் குரலால் பெரும் ஆளுமையாக விளங்கியவர் மாபெரும் பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் குரல் அன்று ஒடுங்கியது. இந்திய சினிமாவையே கதிகலங்க வைத்தது. மாபெரும் பாடகர் பல தலைமுறைகளை பார்த்தவர். எம்ஜிஆரில் ஆரம்பித்து இப்போது இருக்கிற சிம்பு தனுஷ் காலம் வரைக்கும் நான்கு தலைமுறை நடிகர்களுக்கு பாடிய மாபெரும் கலைஞர். அதே ஒன்று எந்த நடிகர்களுக்கு எந்த சாயலில் லேசாக குரலை மாற்றி பாடினால் அவர்களுக்கு பொருந்துமோ அதே ஒன்று பாடக்கூடிய மாபெரும் பாடகர். குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஓப்பனிங் சாங் பல திரைப்படங்களில் எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்களே பாடியிருப்பார். அவர் பாடிய ரஜினிகாந்த் அவர்களுக்கான அந்த ஓப்பனிங் சாங் எல்லாமே மாபெரும் ஹிட்டு பாடலாகவே அமைந்தன. அதே ஒன்று மைக் மோகன் என்று சொல்லக்கூடிய மாபெரும் நடிகருக்கு இவர் அதிகமான பாடல்களை பாடியுள்ளார். முழுமையாக அவருக்கு பாடிய பாடல்கள் அனைத்தும் காதல் பாடல்களாகவே இருந்தன. இன்றும் அந்த பாடல்களை கேட்டால் காதல் தோல்வி அடைந்தவர்கள் கொஞ்சம் ஆறுதல் அடைவார்கள். அந்த அளவிற்கு அந்த வசீகர குரல் வாலிபத்தை சிறிது மெல்ல மயிலிறகை வைத்து அப்படியே வருடியது போல் ஆறுதலை தரும். அந்த அளவுக்கு இறைவன் கொடுத்த ஒரு இசை குரல் சிறந்த ஒரு பாடகர் எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள். அவர் குரலில் எந்த பிசுபிசுப்பும் இல்லாமல் அவ்வளவு கிளியராக ஒரு தெளிந்த நீரோடையாகவே இருக்கும். அப்படிப்பட்ட மாபெரும் பாடகர். சில ஆண்டுகள் அவர் அடிக்கடி வெளிநாடுகளிலும் பல கச்சேரிகளிலும் மேடைகளில் அவர் பாடல்களை பாடி வந்தார். ஆனால் இளையராஜா அவர்கள் அவர் இசையமைத்த பாடல்களுக்கு காப்பிரைட் வேண்டும் என்று அவர் மீது சில வழக்குகள் கூட போட்டார். இதில் எஸ்பி பாலசுப்பிரமணியம் சில காலம் மனம் நொந்திருந்தார் என்பது மிக பெரும் வருத்தமாக அவருடைய ரசிகர்களுக்கு இருந்தது. பிறகு மீண்டும் இருவரும் சமாதானம் அடைந்தார்கள் என்றும் சொல்கிறார்கள். இந்திய cinema வின் அசைக்க முடியாத மாபெரும் பாடகர் எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள். இவருடைய சாதனைகளை உலகில் உள்ள எந்த பாடகரும் செய்ததில்லை, இனி செய்யப்போவதும் இல்லை. உலக சினிமாக்கள் இருக்கும் வரை, இந்திய சினிமாக்கள் இருக்கும் வரை, தமிழ் திரையுலகம் இருக்கும் வரை, ஏன் இந்த பூமியில் மனித உலகம் இருக்கும் வரை எஸ்பி பாலசுப்பிரமணியம் என்ற மகா கலைஞனின் குரல் இந்த பூமியின் காற்றில் கேட்டுக்கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.